உங்களுக்கு துரோகம் செய்தவங்க கிட்ட போய் நியாயம் கேட்டு நிற்காதுங்க. Hi friends, welcome to Krish 2021 live to the way. எதிரியை கூட மன்னிச்சிடலாம், பட் துரோகியை மன்னிக்கவே கூடாது. எவ்வளவு தூரம் விலகி இருக்க முடியுமோ அவ்வளவு தூரம் விலகியே இருங்க. எதிரியை ஈஸியாக நாம் அடையாளம் கண்டுபிடிச்சிடலாம், பட் துரோகியை அவ்வளவு சீக்கிரமாக அடையாளம் கண்டுபிடிக்கவே முடியாது. எதிரி கூட காணும்போது மட்டும்தான் கல்லெடுத்து எறிவான், பட் துரோகி பார்த்தீங்கன்னா உங்கள் கூடவே இருந்து குழி பறிச்சுக்கிட்டே இருப்பான். அவன்தான் துரோகி, அதுவும் நம்பிக்கை துரோகி. அவனுக்கு தான் தெரியும் உங்களுடைய பலம் எது பலவீனம் எது அப்படின்ட்டுன்னு. ஸோ அவன்கிட்ட போய் நியாயம் கேட்டு நின்னீங்க அப்படின்னா உங்களை விட ஒரு முட்டாள் இந்த உலகத்தில் இருக்கவே முடியாது. ஸோ ஒரு முறை நீங்கள் அடையாளம் கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படின்னா தயவு செய்து எவ்வளவு தூரம் போக முடியுமோ அவ்வளவு தூரம் போயிட்டே இருங்க. ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். போகிற இடத்துல ஒரு கல் தடுக்கி நீங்கள் விழுந்துட்டீங்க அப்படின்னா அந்த கல்லுக்கிட்ட போய் நியாயம் கேட்டு நிற்பீங்களா, இல்லை அந்த காயத்துக்கான மருந்தை தேடி மருந்தை போட்டு அந்த புண்ணை ஆற்றுவீங்களா? ஸோ இதை கொஞ்சம் நீங்கள் திங்க் பண்ணி பாருங்கள். ஸோ எப்போதுமே ஒரு துரோகியை நீங்கள் அடையாளம் கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படின்னா அவன்கிட்ட போய் நியாயத்தை கேட்டு நிற்காம அதற்கான தீர்வை தேடுங்க. எவ்வளவு தூரம் விலகி இருக்க முடியுமோ அவ்வளவு தூரம் நீங்கள் விலகியே இருங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதுதான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.